அன்புறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஞ்சித். நான் இன்றைக்கு எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால், புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் அஹ், வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்று, தென்னங்கீற்றுன்ற ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்ய இருக்கிறோம். வருகிற இருபத்தாறாம் தேதி அஹ், செய்ய இருக்கிறோம். அது சம்மந்தமான ப்ரெஸ் மீட் தான் இங்கே நடந்து கொண்டு இருக்குது. அது சம்பந்தமான விவரங்களை வந்து நான் முதலாவதாக வந்து இந்த தலைவர் அவர்கள்ட்ட கேட்டு அறிஞ்சு கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த புங்குடுதீவு மக்கள் ஒன்றிய தலைவர் என்ற ரீதியில் தென்னங்கீற்று நிகழ்ச்சி வந்து நடத்த நடத்த போறீங்க.
ஆமாம்.
அது சம்பந்தமான தகவல்களை உங்களால் தர முடியுமா?
ஆமாம். எ- எதிர்வரும் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெக்சமி ம- மண்டபத்திலே மிகவும் சிறப்பான முறையிலே எங்களுடைய எங்களுடைய இரு இருபதாவது தென்னங்கீற்று கலைமாலை நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அன்றைய நிகழ்விலே பலர் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். மண்ணின் மைந்தர்கள், மற்றது மாணவர்களுக்கான போ- போட்டிகள் நடத்தினார்கள். அந்த பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. கலை நிகழ் நிகழ்வுகள் நடக்க இருக்கின்றது. பரதநாட்டியங்கள், இந்தியாவிலிருந்து கலைஞர்கள் வந்து இங்கே இன்னிசை கச்சேரி நடைபெற இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சிறப்பான நிகழ்வை தொடர்ந்து நாங்கள் செய்வதற்கு எங்களுடைய மக்களும் புங்குடுதீவு மக்களும் ஏனைய மக்களும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த நீங்கள் பாடசாலை பிள்ளைகளுக்கு வந்து ஆஹ், இந்த கன தேர்வுகள் வந்து வச்சிருந்துருக்கீங்க, அது போட்டிகள் வச்சு அது என்னென்ன நிகழ்வுன்னு உங்களால் சொல்லலுமா?
ஒவ்வொரு வருடமும் நாங்கள் நாலாவது மாதம் அறிவுத்திறன் போட்டி, சிறுவர்களுக்கான அறிவுத்திறன் போட்டியை நடத்தி கொண்டு வருகின்றோம். அதிலே பல பிரிவுகளாக பிரித்து ஒன்பது வயதுக்குட்பட்டவர்கள், ஆறு வயதுக்குட்பட்டவர்கள், பன்னெண்டு வயதுக்குட்பட்டவர்கள், பதினஞ்சு வயசு, பதினெட்டு வயசு, பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் என்று பல பிரிவுகள் ஊடாக எங்களுடைய பிள்ளைகளுடைய தராதரங்களை நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். அதே போன்று பாலர் பிரிவிலே திருக்குறள் மன்ன போட்டியுடன் ஓவியப் போட்டிகளையும் நடத்தி வந்துள்ளோம். கீழ்ப்பிரிவிலே திருக்குறள் மன்ன போட்டியோடும் சொல்லுல் எழுதல் போட்டிகளை நடத்தி வந்துள்ளோம். ம- மத்திய பிரிவிலே பேச்சு போட்டியுடன் கட்டுரை போட்டிகளையும், மேற்பிரிவிலே பேச்சு போட்டியுடன் கட்டுரை போட்டிகளையும், அதே மேற்பிரிவிலே மொழிபெயர்ப்பு ஆங் தமிழிலிருந்து பிரெஞ்சிலும் பிரெஞ்சிலிருந்து தமிழுக்கும் மொழிபெயர்ப்பு போட்டிகளையும் மிகவும் சிறப்பான முறையிலே தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றோம். இதிலே தொடர்ந்து ஒவ்வொரு பிரிவுகளும் மூன்று பரிசுகள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். பல பிரிவிலே கன பிள்ளைகள் பங்கு பெற்றிய காரணத்தினாலே ஒன்பது வயசுக்குட்பட்ட பிரிவுகளை மூன்று பிரிவுகளாக மாற்றி ஒன்பது பரிசுகள் வழங்குகின்றோம். அதிலே ஓவியப் போட்டியிலே இன்னும் இருபத்தஞ்சு பிள்ளைகளுக்கு மேல் பங்கு பெற்றியதனாலே ஐந்து பிரிவுகளாக பிரித்து பதினைந்து பிள்ளைகளுக்கு பரிசுகள் வழங்கி வருகின்றோம். இதைவிட பரிசுகள் பெறாத ஏனைய பங்கு பற்றிய பிள்ளைகள் அனைவருக்கும் பதக்கங்கள் அணிவித்து அவர்களையும் கௌரவித்துக் கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து இந்த நிகழ்வை தொடர்ந்து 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 வரு வருங்காலத்திலும் நடத்துவோம் என்று உறுதியாக நம்புகின்றோம். வணக்கம்.
வாழ்த்துக்கள். உங்களோட ஒரு நல்ல ஒரு நோக்கமாக இருக்குது இந்த உங்களோட ஒன்றியம். ஆஹ் இன்னும் மென்மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள்.
வணக்கம், உங்களோட பேர் வந்து?
என் பேர் விநாயகமூர்த்தி. புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் ஆரம்பத்திலிருந்து தலைவராக பதவி வகித்திருக்கின்றேன். அதைத் தொடர்ந்து இப்பொழுது நான் அறங்காவலராக இந்த ஒன்றியத்திலே சேவையாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த ஒன்றியமானது எங்களுடைய ஊருக்காகவும் எங்களுடைய நாட்டுக்காகவும் சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்காக எங்கள் ஊர் மக்கள் எல்லோராலும் எல்லோரையும் அழைத்து உருவாக்கி வந்ததான் இந்த புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம். அதை நான் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். ஏனெனில் ஆரம்பத்தில் இந்த ஒன்றியம் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட பொழுது எங்களது ஊரானது புங்குடுதீவு மேற்கு, மத்தி, கிழக்கு என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. அந்த மூன்று பிரிவுகளிலும் இருந்து தான் நாங்கள் தலைவர் ஒரு பக்கம், செயலாளர், பொருளாளர் என்று சொல்லி மூன்று பக்கங்களிலும் இருந்து நிர்வாகிகளை தெரிவு செய்து எங்களுடைய ஊரானது பன்னெண்டு வட்டாரங்களை கொண்டது. அந்த பன்னிரண்டு வட்டாரங்களுக்கும் பன்னிரண்டு அங்கத்தவர், அதாவது வந்து பொறுப்பானவர்களாக நியமித்து தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த சங்கத்தை நடத்தி வந்தோம். அதனூடாக எங்களால் முடிந்த அளவு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புங்குடுதீவு மக்களுடைய நிதி உதவியிலே பல்வேறு வேலை திட்டங்களை எங்களது புங்குடுதீவு மண்ணிலே நாங்கள், அது வேலை திட்டங்கள் என்பது கல்வி சார்ந்தது, அவருடைய வாழ்வாதார உதவி சார்ந்தது, இப்படி பல வகையான வேலை திட்டங்களை அங்கே நடைமுறைப்படுத்தியிருக்கின்றோம். அந்த வேலை திட்டங்கள் என்ன என்பதை நீங்கள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கின்ற இந்த மண்டபத்தில் நடக்கின்ற எங்களுடைய கலைஞர்களுக்கு வரும் பொழுது உங்களுக்கு அது காட்சிக்காக காட்சியாக தருவ தரப்படும். அது மட்டுமன்றி நாங்கள் ஊர் மட்டுமன்றி இல்லாமல் எங்கள் தேசத்தை நோக்கிய பல வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இப்பொழுது கூட மூளாய் மலரும் மூளாய் சங்கம் என்ற ஒரு இது வந்து அவர் உண்மையிலே அவர்கள் மிகவும் பெண்மணிகள், அவர்கள் மிகவும் வறுமை கோட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள். அவர்கள் தொழில் வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கான தையற் பயிற்சிக்கான செலவுகள் போன்றவற்றையும் அளித்து ஊருக்கு மட்டுமில்லை எல்லா இடங்களும் செய்வோ செய்திருக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அதே போல இம்முறை நடக்கின்ற இந்த நிகழ்வினூடாக பெறப்படும் நிதியானது நமது ஊருக்கும் நம் தேசத்துக்கும் நாங்கள் பயன்படுத்துவோம் என்ற செய்தியை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்வது மிகவும் பெருமையடைகின்றேன்.
ஓகே, நன்றி. இன்னொன்று வந்து இப்போ நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் அந்த புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தில் வந்து நான் இந்த ப்ரெஸ் மீட்டில் சந்திக்கிறது. அந்த ரீதியில் வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து இந்த நிகழ்வை வந்து செய்து கொண்டு இருக்கிறீங்க?
ஓ நீங்கள் முதல் உங்களுக்கு நாங்கள் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் முதன் முதலாக புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் இந்த பிரான்ஸ் மண்ணிலே நடத்துகின்ற இந்த நிகழ்வு சம்பந்தமான செய்தியை சேகரிக்க வந்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த சங்கமானது இந்த கலைமாலை நிகழ்வு என்பது இருபதாவது ஆண்டாக இந்த முறை இங்கு நடக்கின்றது. அந்த இருபதாவது ஆண்டு என்பதற்காகத்தான் நாங்கள் மிகவும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்தியாவிலிருந்து இசைக்கலைஞர்களை வரவழைத்து அந்த இசைக்கலைஞர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய இசையமைப்பை வந்து இயக்குவதற்காக ஈழத்தேசத்தின் புகழ்பெற்ற இசை கலைஞர்களை கொண்டுதான் அந்த நிகழ்வுகளை நடத்துகின்றோம். பலருடைய கேள்விகள் எல்லாம் பெறலாம், ஏன் நீங்கள் அங்கிருந்து கலைஞர்களை அழைக்கின்றீர்கள் என்று சொல்லி. உண்மையில காரணம் வந்து அந்த இருபதாவது வருடம் என்பதை மிகவும் திறமாக நடத்த வேண்டும் என்ற இது. ஆனால் அவர்களுக்கு அந்த இசையை வழங்குபவர்கள் எமது ஈழத்து புகழ்பெற்ற இசைக்கலைஞர்கள் என்ற செய்தியை இந்த இடத்திலே தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அதன் ஊடாக ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்க ஆசைப்படுகின்றோம். எங்கள் ஊர் மக்கள் இல்லாது மக்கள் மட்டுமல்லாது இந்த புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்ட அனைத்து தமிழ் மக்களும் இந்த நிகழ்வுக்கு நீங்கள் வருகை தருவதன் மூலம் அந்த நிதி வளத்தினூடாக நாங்கள் எங்கள் ஊருக்கு மட்டுமில்லாமல் எங்கள் ஈழ தேசத்துக்கு நாங்கள் அந்த சேவையை செய்வோம் என்பதை இந்த இடத்திலே உறுதியை கூறிக்கொள்கின்றோம்.
ஓகே, நன்றி உங்களோட கருத்துக்கு. வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். என்னுடைய பேர் ஏகாம்பரம் மதுவதனன்.
ஓ,
இந்த ஒன்றியத்தின் மத்திய குழுவில் இதாக இருக்கிறேன். இந்த ஒன்றியம் வந்து இது கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருஷம் இருபத்தி கிட்டத்தட்ட ஆரம்பித்து இதில் வந்து நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த ஒன்றியத்தில் முதல்ல வந்து தென்னங்கீற்று விழா மட்டும்தான் நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் அதுக்கு பிறகுதான் முத்தமிழ் விழான்னு சொல்லி இன்னொரு விழாவை உருவாக்குனாங்க. அந்த விழாவில் வந்து குறும்பட விழாவும் அறிவுத்திறன் போட்டியும் நடத்தினாங்க. அதில் எல்லா மக்களும் வந்து பங்கு பெற்றணும்னு சொல்லி என்ன சொன்னால் முதல்ல ஆரம்பிக்க புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் புங்குடுதீவுக்கு மக்களுக்கும், ஆனால் அதில் வந்து நாங்கள் வேறு இது வெளியிலேயும் பெரிய உதவிகளெல்லாம் செய்திருக்கிறோம். ஆனால் புங்குடுதீவு மக்களுக்கு ஒன்றியத்துக்காக மக்களுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் நாளடைவில் இப்படி ரெண்டு விழாவாக உருவாக்கி அதில் வர்ற வருமானத்தை அப்படியே நாங்கள் வன்னிக்குள்ள பெரிய பெரிய உதவிகளெல்லாம் செய்திருக்கிறோம். இப்போ பிறகு நாளடைவில் இப்படி போய்கொண்டிருக்க இங்கே கோவிட் பிரச்சனை அந்த காரணங்களால் அந்த முத்தமிழ் விழாவை கொஞ்சம் இடையில நிறுத்தி அதிலிருந்து அந்த குறும்பட விழாவை நிப்பாட்டிட்டு அதில் இருக்கிற அறிவுத்திறன் போட்டியை கொண்டு வந்து இப்போ தென்னங்கீட்டுக்குள்ளே வச்சு தான் இப்போ ரெண்டு விழாவையும் ஒன்றாக செய்கின்றோம். இதில் கூடி இந்த வருஷம் நார்மலாக வந்து நாங்கள் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் நடத்துகிற தென்னங்கீட்டுன்னு சொன்னால் அதில் வந்து மக் எங்கட ஊராக்கள் எங்கட ஊராக்களோட பாட்டுக்கள் எங்கட ஊராக்களோட கச்சேரிகளை தான் நிறைய செய்து கொண்டிருந்தாங்க. இந்த வருஷம் ஒரு இருபதாவது வருஷம் இருபதாவது கலைமாலை பெரிய அளவில் நடக்கணும், பெரிய இதில் மக்கள் கூட்டமாக இருக்கணும், அதில் வர்ற வருமானங்கள் இதில் வச்சு அடுத்த கட்டம் இதாக உண்டு ஒன்றியத்தால் எங்களுக்கு நாங்கள் நிறைய ஊருக்கு செய்யணும்னு சொல்லி இந்தியாவில் இருந்து பாடகர்களும் எங்களோட ஈழத்து கலைஞர்களும் சேர்ந்து ஒரு இசை கச்சேரி இருக்குது. அதை வந்து மக்கள் வந்து அதோட இதில் அதிர்ஷ்டலாக வச்சுக்கிட்டு போட்டிருக்கு. உங்களுக்கு உள்ளுக்கு வருபவர்களுக்கு ஒரு டிக்கெட் எடுத்தால் அவைகளுக்கு ஃப்ளைட் டிக்கெட் முதலாவது பரிசு, அப்படி ரெண்டாவது பரிசு டிவி இருக்குது, மூன்றாவது ஒரு கிரைண்டர் கொடுக்குறோம். அது ஒரு எரன்ஸ் ட்ராவல்ஸ்ன்னு சொல்லி ஃப்ரான்ஸில் இருக்கிற ஒரு எரன்ஸ் ட்ராவல்ஸ் தான் அதை புறப்படுத்துறது. அவங்க வந்து பரிசில் பரிசில் ஒன்று வச்சு பரிசில் ஒரு ட்ராவல்ஸ் வச்சுக்கிறாங்க, லாக்டவுனில் ஒரு ட்ராவல்ஸ் வச்சுக்கிறாங்க, யாழ்ப்பாணத்தில் கே கே ரோட்டில் ஒரு ட்ராவல்ஸ் வச்சுக்கிறாங்க.
அவங்களாம் அந்த அது இந்த ஸ்பான்சரையும் செய்கிறாங்க. அதோடு சேர்த்து இந்த தென்னங்கீட்டுக்கு எங்களுக்கு நிறைய வர்த்தகர்கள், எங்களுடைய எங்களோட ஊர் வர்த்தகர்கள்ட்ட நாங்கள் வந்து இந்த பணம் பணங்களெல்லாம் சேர்த்து எங்களோட மக்கள்கிட்டையும் அங்கத்தவர் காசுன்னு சேர்த்து தான் இந்த விழாவை செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் என் வருகின்ற இருபத்தாறாம் தேதி மக்கள் எல்லாம் வந்து எங்கள் அரங்கத்தை நிரப்பி எங்களை சந்தோஷப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே, நன்றி உங்களோட கருத்துக்கு. வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். என்னுடைய பேர் திருமதி லோகேஸ்வரன் சசிகலா. நான் புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் ஆரம்ப காலத்தில் இருந்தே பணிபுரிந்து வருகின்றேன். இப்பொழுது இருபதாவது தென்னங்கீட்டை நினைத்து நாங்கள் பெருமை கொள்கின்றோம். இருபதும் நாங்கள் வெற்றிகரமாகத்தான் நடத்தி முடித்த நாங்கள். இந்த தென்னங்கீட்டு நிகழ்வுக்கு எங்கள் மக்கள் எல்லோரும் வந்து எங்களுக்கு ஆதரவு தர வேணும்.
ஓகே, இந்த நிகழ்வு இப்போ நீங்கள் இந்த புங்குடுதீவு மக்கள் ஒன்றிய அந்த இதில் வந்து எவ்வளோ எத்தனை வருஷமாக நீங்கள் வந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறீங்க?
புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்துக்கு அடிக்கல் நாட்டின காலத்திலிருந்து நான் இருக்கின்றேன். மகளிர் அணி தலைவியாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன்.
ம்
என் வாழ்நாள் பூரா இவர்களுக்கே நான் அர்ப்பணிக்கின்றேன்.
இது வந்து இருபதாவது நிகழ்வு உங்களுக்கு.
இருபதாவது நிகழ்வு தொடர்ந்து நடக்க வேண்டும்.
ம், இருபதாவது ஆண்டு நிகழ்வு. ஓம் நல்லபடியாக நடக்கும், அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
நன்றி.
வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். என் பேர் கந்தசாமி லோகேஸ்வரன். புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தில் மத்திய குழு உறுப்பினராக கடமையாற்றுகிறேன்.
ஆ ஓகே. இப்போ புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் வந்து இப்போ இருபதாவது ஆண்டு நிறைவைத்தான் நீங்கள் செய்கிறீங்க இந்த வருஷம்.
ஆமாம், இருபதாவது ஆண்டு விழா.
இருபத்தாறாம்
ஆனால் நாங்கள் ஆரம்பித்தது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வருடங்கள் முப்பது.
இருபது ஆண்டு விழா தான் செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த வகையில் வந்து இப்போ இருபத்தி நாலு வருஷங்கள் வந்து இப்போ நீங்கள் இது இந்த இந்த புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் வந்து ஆரம்பிச்சதுன்னா நோக்கம் என்ன உங்களுக்கு?
புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் ஆரம்பித்தது வந்து புங்குடுதீவு இலங்கை போன்ற உள்ள தமிழ் மக்களுக்குரிய சேவை ஏதோ உதவி செய்யணுன்ற நோக்கம்தான் அந்த மெயின். வந்து அங்கே உள்ள வாழ்வாதாரம் இழந்தவைக்கு, கஷ்டப்பட்டவைக்கு, புள்ள பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு, இவைகளுக்கு எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒன்று செய்யணுன்றது தான் அதோட முழு நோக்கம். அதுக்கு வந்து இங்கே உள்ள புங்குடுதீவு மக்கள் அவையோட சப்போர்ட்டோட அவையோட இதுகளோட வந்து நாங்கள் வருஷம் வருஷம் இப்படி ஒன்று விழா செய்து, முதல்ல ஆரம்பத்தில் மூன்று விழா செய்து நாங்கள் அறிவுத்திறன் போட்டி ஒன்று, அதுக்கப்புறம் முத்தமிழ் விழா, அதுக்கப்புறம் தென்னங்கீற்று, இப்படி மூன்று வருஷத்தில் மூன்று முறை செய்யணும். இப்போ இந்த கொரோனாக்கு பிறகு வந்து அதை ரெண்டாக்கி இருக்கிறோம். இப்படியே தொடர்ந்து செய்கிறோம். என்னென்னு சொன்னால் இதோட இதில் வார வர கிடைக்கிற இதில் வந்து ஊருக்குள்ளே அங்கே உள்ள வைக்கத்தான் செய்கிறதுக்கு பள்ளிக்கூடங்களோ இல்லாட்டி ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்ட இடங்களுக்கோ, சில நேரம் வெள்ள நி நிவாரணம் கொடுக்க வேண்டி வரும். சில நேரம் அப்படி அந்த அதுகளை தான் செய்து கொண்டிருக்கோம்.
ஓ, நல்ல ஒரு சேவை தான் நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்போ வந்து புங்குடுதீவு மக்கள் ஒன்றியம் வந்து இன்னும் மென்மேலும் வளர்ந்து நிறைய ஊரில் உள்ள நிறைய மக்களுக்கு வந்து நிறைய உதவிகள் கிடைச்சி அவையும் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரணும்.
உதவி
அதுக்கு இன்னொன்று வந்து புலம்பெயர் தமிழர்களை ஒன்றிணைச்சு மக்கள் ஒன்றியம் ஒன்று நடத்துறதே பெரிய விஷயம்.
அதுதான்
அதை பார்க்கவே எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
பெரிய விஷயம். ஆமாம்,
எங்கண்ட ஆதரவு, இந்த மீடியா சம்பந்தமான ஆதரவு உங்களுக்கு என்றைக்கும் இருக்கும். அடுத்தடுத்த வருஷங்களே நாங்கள் இதை விட பெருசாக செய்வோம். மக்கள் எல்லோரும் இந்த நிகழ்வுக்கு வந்து சிறப்பிச்சு பெரிய அளவில் இந்த வெற்றியை கொடுக்கணும் நாங்கள். அந்த வகையில் உங்களிடமிருந்து விடை வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.